எப்பா, நம்முடைய திறமைகளையும் தாலந்துகளையும் யாராலப்பா கண்டுபிடிக்க முடியும்?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் என்று சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் தாவீதை கண்டுபிடித்தாராம். நிறைய பேரால தாவீதினுடைய திறமைகளையும் தாளந்துகளையும் கண்டுபிடிக்க முடியல. ஆரம்ப காலகட்டத்துல சொந்த தகப்பனால கண்டுபிடிக்க முடியல, ஏன் சொந்த சகோதரர்களால கண்டுபிடிக்க முடியல. சகோதரர்கள் கேட்டார்கள், நீ ஏன் இங்க வந்த? இது யுத்த களம், யுத்தம் நடக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேக்குறாங்க. சவுல் ராஜா கிட்ட போய் சொல்லும் பொழுது, நீ ரொம்ப சின்ன பையன், உன்னால முடியாது அப்படின்னு பார்த்த உடனே சொல்லிட்டாரு ராஜா. இருந்தாலும் இந்த கவசங்களை எல்லாம் போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி யுத்தத்துக்கு கோலியாத்தின் இடத்துல அனுப்புறாரு. சவுல் ராஜாவால கண்டுபிடிக்க முடியல, தாவீதை சுற்றி நெருங்கி இருந்தவர்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா தேவன் சொல்லுகிறார், என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன் என்று. இன்னைக்கும் கூட உங்களுடைய திறமைகள் தாளந்துகளை உங்களோடு நெருங்கி இருக்கிறவர்களால, உங்களை சுற்றி இருக்கிறவர்களால கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் உங்களை சாதாரணமாக தான் நினைப்பார்கள். ஆனா உங்களுக்குள்ளாக எவ்வளவு திறமைகளையும் தாளந்துகளையும் தேவன் விதைத்திருக்கிறார் என்றும், அவருடைய பிரசன்னத்தினால் உங்களை நிறைத்திருக்கிறார் என்றும், கோலியாத்தை வீழ்த்தக்கூடிய நாயகனே இங்கே இருக்கிறார் என்றும் வெளிக்கொண்டு வந்தது போல உங்களையும் ஒரு நாள் வெளிக்கொண்டு வருவார். அப்ப நீங்க சொல்லுவீங்க, தேவன் என்னை கண்டுபிடித்தார் என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை தேவன் கண்டுபிடித்துள்ளார். நீங்கள் அவரை முழுமையாக நம்பும் பொழுது அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற மகனாய் மகளாய் உங்களை மாற்ற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார், மாற்றுவார். ஆமென்.